இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ். ஆக்சுவலாக நம்ம என்ட்ரன்ஸுக்கு உள்ளே நிற்கிறோம். அந்த பக்கம் வண்டியெல்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த சைட்லேருந்து தான் நம்ம உள்ளே வரணும். கோவில், அதாவது இங்கேருந்து கோவில் 2 கிலோமீட்ரு கொல்லூர். அதுக்கு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே அந்த ஆர்ச் வச்சுருப்பாங்க. இப்போ அதுக்கு உள்ளே தான் நான் நிற்கிறோம். அதாவது இப்போ அந்த ஆட்டோ ஆக்சுவலாக ஆர்ச்சை விட்டு வெளியே போகுது. இப்போ இங்கே எதுக்கு நான் நிற்கிறேன் அப்படின்னா, இங்கே ஒரு வண்டர்ஃபுல் ஒரு கோவில் ஒன்று இருக்குது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வனதேவதாவோட கோவில். நம்ம ஆஸ் பர் இது ப்ராப்பராக நம்ம எப்படி பண்ணணும்னா, முதல்ல இவங்களை கும்பிட்டுட்டு இவங்க கிட்ட நம்ம பெர்மிஷன் வாங்கணும். இந்த மாதிரி கொல்லூர் மூகாம்பிகையை நாங்கள் தரிசிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் கோவிலுக்கு போய் அம்மாவை பார்க்கணும். ஆதிசங்கரர் முதல்ல இந்த காட்டுக்குள்ளே வரப்போ இவங்க சாரி, இங்கே டவர் கட் ஆகிடுச்சு. இதுதான் அந்த மெயின் ரோடு. இங்கே ஒரு பஸ் ஸ்டாப்பே இருக்குது பாருங்கள். இந்த கோவிலுக்கு வரவங்க போவாங்க மெயினாக இங்கே கும்பிட்டுட்டு சாமி கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் போவாங்க. புதுசாக தான் இவங்க இந்த ஒரு 2-3 தடவையாக தான் இவங்க இப்போ வெளியில் கடையெல்லாம் போட்டிருக்காங்க. கிட்டேருந்தே தான் வாங்கிட்டு வரணும். இப்போ இது வந்து ஆக்சுவலாக வனதேவதை. இவங்ககிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம போகணும். ஆதிசங்கரர் வந்தப்போவும் இவங்க வந்து வழி தடை நிறுத்திட்டாங்க. அப்புறம் வந்து அவர் ராட்சச ரூபத்தில் வந்தாங்க. அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு இவங்க தான் அப்படின்னு, ஒரு உங்கள் வனதேவதை அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த ஒரு சாங்கெல்லாம் பாடி அப்புறம்தான் அவர் போய் மூகாம்பிகையை தவம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தார். இதுதான் அந்த வனதேவதாவோட கோவில். ரொம்ப சூப்பரான கோவில் இதுவும். பாருங்க, நம்ம அங்கே கொண்டு போய் நான் காட்டுறேன். இங்கே குழந்தை இல்லாதவங்க எவ்வளோ தொட்டில் கட்டி வச்சுருக்காங்க தெரியுமா? குழந்தை இங்கே வந்து வேண்டிட்டு போனோன்னா குழந்தை பிறந்துரும். அதுக்கப்புறம் இவங்க வந்து தொட்டில் இங்கே வந்து கட்டிடுறாங்க. என் வீட்டுக்காரர் உட்காந்துருக்காரு. இவருக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு கொல்லூர் அங்கே மூகாம்பிகையை விட இவர் ரொம்ப அட்டாச்சு இந்த கோவிலில். அப்புறம் வீடு கட்டுறதுக்கெல்லாம் இந்த மணி கட்டி வைப்பாங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக எவ்வளோ தொட்டில் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக எவ்வளோ தொட்டில், நிறைய இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்களாமா. பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் இது இவ்வளோ கட்டி வச்சுருக்காங்க. அங்கே ஆளுங்க இருக்காங்க. அதனால் உங்களுக்கு நான் மற்ற இடமெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மெயினாக அந்த அம்மா இன்னைக்கு இவங்களோட பிரசாதம் இதுதான். இதுதான் மெயின். இந்த பாக்கு தானே இதுதான் இங்கே கோவில் சாமிக்கு வைப்பாங்க. இது வந்து இப்போ நம்ம ஏதாவது இது வந்து அவங்க ஆக்சுவலாக அந்த சாமி தலையில் வச்சுருவாங்க நிறைய. இப்போ நம்ம வந்து ஏதாவது வேண்டுதல் பண்ணிகிட்ருக்கும்போது, சாமிக்கு வேண்டுதல் பண்ணிகிட்ருக்கும்போது அது தலையிலேருந்து கீழே விழும். அது இப்போ அது நிறைவேறுங்கிற அந்த ஒரு இது நமக்கு அந்த ஒரு ஆத்ம திருப்தி. இது ஆக்சுவலாக உண்மையில சொன்னால் எனக்கு ஆக்சுவலி என்னென்ன சாமிங்க இங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது ராம் சீதான்னு சொன்னாங்க, ஒரு தடவை சொன்ன மாதிரி ஞாபகம். பாருங்க, ராமன் சீதாங்கிற மாதிரி சொன்னாங்க. அது அப்படியே என் மனசில் பதிஞ்சிருக்கு. இதெல்லாம் அப்படியே சுற்றி நடக்கணும். இது பாருங்க, இங்கே எல்லாமே தொட்டில் கட்டி தான் வச்சுருக்காங்க. இங்கே நாங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து மரத்திலான பொம்மைங்க செஞ்சுருப்பாங்க. லேடிஸோட பொம்மைங்க செஞ்சு அதையும் வழிபாடு பண்ணுறாங்க. நான் அதை அதாவது பழைய பொம்மைங்களும் இங்கே வச்சுருக்காங்க, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் ஒரு தடவை வரும்போது ஒரு 3 சாரி கொண்டு வந்து கொடுத்தேன். அதை சாரி கட்டி தான் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பழைய பொம்மைங்க. ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அவங்க கொண்டு வந்து இப்படி வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, அவங்க தலையிலலாம் இந்த இதுதான் வச்சுருக்காங்க, இதுதான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் டேமேஜ் ஆகிடுச்சு, அதனால் இங்கே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இங்கே அப்புறம் இந்த சர்ப்பம் இருக்குல்ல, பாம்பு, பாம்பு புத்து ஒன்று பெருசு ஒன்று இருக்குங்க. அது மாதிரி நாகதோஷமெல்லாம் இருக்கவங்களுக்கு இங்கே அங்கே ஒரு நாக இது இருக்குது, அதையும் நான் காட்டுறேன். அங்கே வந்து சனிக்கிழமை ஆனால் எண்ணெய் வாங்கி ஊற்றுவாங்க. நம்மளால் இங்கே வர முடியலனாலும் இங்கே ஒரு பூஜாரி இருக்கார், அவரோட நம்பர் வாங்கிட்டு அவர்கிட்ட நம்ம காசு மாதம் மாதம் அந்த ஆயில்யத்துக்கு நம்ம ஆயில், நாங்கள் ஆக்சுவலாக பாம்புக்குன்னா ஆயில்யம்னு நாங்கள் மலையாளத்தில் சொல்லுவோம், அது தமிழில் என்னென்னு எனக்கு தெரியல. அந்த பாம்போட நட்சத்திரம் அந்த அந்த தினத்துக்கு வந்து நம்ம இந்த ஆயில் வாங்கி கொடுத்தோம்னா அவங்க வந்து அந்த பூஜை பண்ணுவாங்க. அந்த நான் இப்போ அந்த நாகத்தோட இதில் காட்டுறேன். இதான் பாருங்கள், நல்ல நாகங்கள். ஒரு பெல் அடிச்சிருவோம். நாகம். அவங்க இன்னும் சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. அவங்க இந்த பக்கம் வந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். என்ன உங்களுக்கு ஒரு கிளியராக விசிபிளாக இருக்கும். ரொம்ப செமையான காடுங்க அது, பயங்கர காடு. ஏதோ விளக்கெல்லாம் வைக்கிறாங்க எல்லாருக்கும்.
நான் காட்டுறேன். இங்கே பிரசாதம் வந்து இந்த மண்ணு தாங்க, இந்த மண்ணு தான் கொடுப்பாங்க. இங்கே பிரசாதம் வந்து அந்த மண்ணு தான் கொடுப்பாங்க. அந்த மண்ணை வந்து நம்ம இங்கே கொல்லூரில் தீர்த்தம் வாங்கிட்டு போவோம். அந்த தீர்த்தத்தில் கலந்து அது நம்ம டெய்லி அந்த காலையில் நான் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி அதை மண்ணை வச்சுட்டு தான் கிளம்புவேன். நெத்தியில் வச்சுட்டு சந்தனம் மாதிரி வச்சுட்டு கிளம்புவேன். இவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். நல்லா இப்போ இது பார்த்தீங்களா, தலையில் பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த பாக்கு தான் வச்சுருப்பாங்க. தலையில் வச்சுக்கலாம் நம்ம பிரசாதமாக கொடுத்ததுக்கப்புறம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இந்த இடத்துக்கு பேர் வனதேவதான் நம்ம சொல்லுவோம். மஸ்தி கட்னு இவங்க சொல்லுவாங்க கன்னடத்தில், மஸ்தி cut. Okay friends, bye.